வந்து மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி. ஏன்னா இதுல வணங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செஞ்சிருக்காங்கன்னா முருகன். முருகன் அப்படிங்கும் போது என்னுடைய அறிவியல் ஆராய்ச்சியில ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு, அறிவே தெய்வம். அதாவது வேட்டைக்கு போகணும்னா சிந்திக்கணும், இது எப்படி வேட்டையாடணும் அப்படிங்கிற அந்த அறிவை தான் அவன் முதல் முதல்ல ஒரு தெய்வமாக வழிபாடு செய்திருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். முதல்ல தமிழன் வந்து அறிவைதான் தெய்வமா பார்த்தான். முருகன் என்பது அறிவு, அறிவுதான் தெய்வம். நம்மளுடைய அறிவுதான் தெய்வம் என்பது ஊர்வன பரப்பன ஒரு சிறுவன், அதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு உருவ வழிபாடா வச்சிருக்காங்க. நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நிலப்பரப்பாக முல்லை. முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடம்னு சொல்றோம். காடும் காடு சார்ந்த இடம் அப்படிங்கும் போது அவன் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடியவன் எப்பொழுதும் அவனுடைய கவனம் வான்வெளியை பார்த்தே இருக்கும். அந்த வான்வெளியை தான் திருமால் என்று அவன் பேசினான். வான்வெளி என்பதுதான் திருமால், சிவன் என்று நாம் சொல்லலாம். வான்வெளி இறைவெளி, அவனுடைய கவனமெல்லாம் இறைவெளியை நோக்கியே இருந்தது. ஆகவே தான் அவனுடைய திருமால் என்று பேசினான். அடுத்தது மருதம். மருதம் வரும்போது இந்திரன் என்று சொல்வார்கள். நான் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்திரன் என்று நான் உணரவில்லை. பஞ்சபூதங்களைத்தான் அவன் வழிபாடு செய்திருக்க வேண்டும். ஐந்திரன் என்பதைத்தான் இந்திரனாக அவர்கள் மாற்றி சொல்லியிருப்பார்கள் என்று என்னுடைய கருத்து. அடுத்ததாக நெய்தல். நெய்தல் என்பது வான்வெளி, கடல், இந்த இரண்டுக்கும் மத்தியிலே மேகங்கள் வருகிறது அல்லவா, அதுதான் வர்ணம். அதைத்தான் அவன் மேகங்களைத்தான் ஒரு கடவுளாக பாவித்து அந்த மீனவர்கள் வழிபாடு செய்திருப்பார்கள். பாலைவனம் இருக்கிறது அல்லவா, பாலை, அந்த பாலை அங்கே எதுவும் விளையாது. உணவுக்கு அவன் என்ன செய்வான்? தன்னுடைய உடல், தன்னுடைய உழைப்பு தான் அவனுக்கு உறுதி. அவன் தான் வீரன், அவன் தான் போர் வீரன். அவன் இந்த நான்கு பகுதி நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவியாக அவர்கள் காவலாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் காவல் காப்பதால் அவர்கள் மூலியமாக இந்த நான்கு வகை மக்களும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து வாழ்ந்தார்கள். இந்த ஐந்து பகுதி மக்களும் மிக சிறப்பாக வாழக்கூடிய தன்மைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் மிக அருமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதை என்னால் உணர முடிந்தது. அடுத்ததாக இப்போ தலைப்புக்கு போவோம். அதாவது குறிஞ்சி நில பகுதியை நான் உணரும் போது எனக்கு அந்த குறி சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு என் கண் முன்னால் தோன்றியது. ஒரு கற்பனை. நான் எப்படி ஆன்மீகத்தை பத்தி பேசுவேன், இதுல கொஞ்சம் வித்தியாசமா பேசணும் அப்படிங்கிறதுனால. அதாவது குறிஞ்சி நில தேவதை பெண்ணை அவள் குறி சொல்ல வருகிறாள். அவன் வீட்டுல வந்து ஒரு வயசு பொண்ணு இருக்கிறான். அந்த பெண்ணுடைய நடவடிக்கை சரியில்லை. தாய் பார்க்கிற, என்ன பெண் நம்ம மக ஒரு மாதிரி மார்க்கமா இருக்கிறாளே, எப்படியாவது குறி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற. தோழியோட போய் குசு குசுன்னு பேசுறான், இரவான எங்கேயோ போறான், எங்க வரான்னு ஒண்ணும் தெரியல. மகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறாள் அந்த தாய். அப்ப குறி சொல்லக்கூடிய அந்த மலைப்பகுதியில் குறி சொல்லக்கூடியவர்களிடம் வந்து குறி கேட்கிறார். அந்த குறிப்பெண் என்ன சொல்கிறாள் என்பதைத்தான் அதை நான் கவிதையாக எழுதியிருக்கிறேன். குறிஞ்சி நில தேவதை பெண்ணே, குறி சொல்கிறேன் கேளடி கண்ணே.
தேனெடுக்க திணையெடுக்க சென்ற பெண்ணடி, வேட்டையாட வந்தவனால் வந்த வினையடி. தேனெடுக்க திணையெடுக்க சென்ற பெண்ணடி, இவள் தேனெடுக்க திணையெடுக்க செல்கிறாள், அங்கே வேட்டையாட வந்தவனால் வந்த வினையடி. யானை விரட்ட ஓடி சென்றவள் வீரனிடம் மாற்றிக்கொண்டாளடி. தோழியிடம் கூறிவிட்டால் மாலையிட காத்திருக்கும் பெண்ணே, தோழியிடம் கூறிவிட்டால் தாயே, மாலையிடம் காத்திருக்கும் தாயே. அதாவது தன்னுடைய தோழிகிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாவ, ஆனா உங்கள்கிட்ட சொல்லல, அவ மாலையிட காத்திருக்கிறாள். இரவு நேரம் நெருங்கும் போதுதான் இவள் இதயத்தில் இடி இடிக்குதடி. வேல் கொண்ட முருகனும் வந்து செல்கிறான், வெறியாட்டம் காதலே மிகுந்து நிற்குதடி. ஒரு முருகனை போல ஒரு இளைஞன் இவளை தேடி இரவு நேரத்தில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறான். ஆகவேதான் இவளுடைய இதயம் அந்த இரவு நேரம் நெருங்கும் போதெல்லாம் படபடத்துக் கொண்டிருக்கிறாள், ஏதோ பயந்த ஒரு வேகத்தில் இருக்கிறாள், நீங்கள் பார்த்து விடுவீர்கள் என்று அப்படின்னு சொல்றார். தாய் தந்தை சொல்லுக்காக காத்திருக்கிறார். உங்களுக்கு எப்படியாவது இது தெரியணும், தெரியப்படுத்தணும் அப்படின்னு அவர் துடிக்கிறார். தாய் தந்தை சொல்லுக்காக காத்திருக்கிறாள், காதலனை வரவழைத்து கரம் பிடிப்பதற்காக. காமத்தின் உச்சத்தில் உடல் வெளுத்திருக்கிறார். என்ன உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, இந்த புள்ள உடல் நிலை சரியில்லையே அப்படின்னு அம்மா ஏங்குறான். அது வேற ஒண்ணும் இல்லை, இவளுடைய உடலில் அந்த காம உணர்வு, அந்த உணர்வு தான் இவளுடைய உடல் வெளுத்திருக்கிறது என்று அந்த குறி சொல்லக்கூடிய பெண் சொல்கிறார். நோய் முற்றும் முன்னே மனமுடி தாயே, இந்த நோய் அதிகமாகிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் யாருன்னு கண்டுபிடிச்சு முதல்ல திருமணத்தை செய்து வை அப்படின்னு அவன் சொல்றான். உயர்ந்த மலையில் இருந்து வருவான். அவன் எங்க உயர்ந்த மலை, நல்ல ஒரு உயர்ந்த கொடியில் இருந்து தான் வருகிறான் அந்த பையன். உன் பெண்ணை மனதுக்குள்ளே சுமந்து தவிக்கிறான் அடி. அவனும் இவளை மனப்பூர்வமாக ஒரு கற்பு நெறியோடு இவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறான். உன் இல்லத்தில் திருமணம் நடக்க வேண்டும் தாயே, உன்னுடைய இல்லத்துல திருமணம் நடக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்றான். ஒரு வருடத்தில் உன் மடியில் தவழுமடி சேயே, உன்னுடைய மடியில நீ அப்படி செய்து விட்டால் ஒரு வருடத்தில் உன்னுடைய மடியில் உன்னுடைய பேர குழந்தை உன்னுடைய வம்சாவளி தவழுமடி என்று குறி சொல்கிறார். இது குறிஞ்சி நிலத்திற்காக. அடுத்தது இந்த மருதத்திற்காக ஒரு சும்மா இதோ ஒரு இதாக கவிதையா சொல்றேன். இது வேற ஒண்ணு இல்லை. அதாவது மருதம் என்பது அங்க குறிஞ்சி நிலத்துல சாப்பாடு கஷ்டம், வேட்டையாடணும். இங்க ஒன்றும் இல்லை, வெள்ளாம போட்டுட்டா விளைஞ்சிருது. நம்ம பண்ணையாளர்கள் உங்களுக்கு தெரியும், வீட்டுல அம்மா இருப்பாங்க, இவரு எங்கேயாவது என்ன பண்ணுவாரு, மாட்டு வண்டி கட்டிட்டு போடுவாரு. அதைத்தான் இலக்கியங்கள்ல வந்து மறைமுகமா அவங்க சொல்றாங்க. இவளுக்கு வந்து என்னன்னா உணவு பஞ்சம் இல்லை, உணவு எல்லாம் சேகரிச்சு வச்சிடறான். அவன் இவன் சும்மா எத்தனை நாளைக்கு இருப்பான், பாப்பா வீட்டுல போர் அடிச்சிடும், சரி வண்டி மாடு கட்டுற எங்கேயாவது போலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றான், போயிடுறான். அப்ப அந்த தலைவி, தன்னுடைய தலைவி, அந்த மனைவி ஊடல் கொள்கிறான். கணவன் என்னடா 4 நாளைக்கு இங்க இருக்கிறான், 2 நாளைக்கு எங்க போறான்னு தெரியல அப்படின்னு ஊடல் கொள்கிறார். இதைத்தான் தமிழ் இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல அது சொல்றாங்க. அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை, அதை மையமாக வைத்து ஒரு மனைவி ஊடல் கொண்டு எப்படி பேசுகிறாள் என்பதை பற்றி சொல்கிறேன். மருது நிலம் வாழும் உழவனே, மானம் கெட்டு நாமும் வாழ்வதா? அவர் மறைமுகமா கணவன் மட்டும் இருக்கிறான், கணவன் சொல்றான், மருது நிலம் வாழும் உழவனே, மானம் கெட்டு நாமும் வாழ்வதா? உழுத நிலத்தை பாதுகாக்க அக்கறை இல்லை. அவ என்ன சொல்றா? நான் வீட்டுல இருக்க என்னை பார்க்கறதுக்கு உனக்கு அக்கறை இல்லை, வேறு நிலத்தை தேடுவது என்ன சொல்ல? அவ என்ன, நானும் வீட்டுல இருக்கிற என்னை விட்டுட்டு எங்கடா போற அப்படின்னு கேட்கிறா. என்னிடம் இல்லாதது அவளிடம் என்ன கண்டாய்? என்னை மறந்து சென்றது ஏனப்பையா? உன் பிள்ளைகளை மறந்து விட்டாயா? மனுஷா, பெற்றதையே மறந்து விட்டாயா? உன் பிள்ளைய மறந்துட்டியா? ஒருவேளை நமக்கு குழந்தை பிறந்தது மறந்தே போச்சா உனக்கு? ஊருக்குள்ளே தலை காட்ட முடியல ஐயா, உன் புகழே சிரிக்குது, என்னத்த சொல்ல? ஐந்திரனை வணங்கிய கையாலே, அஞ்சு பஞ்சபூதங்களை வணங்குற நீ அடுத்தவளை தொடுவது ஒழுக்கமா? கேட்கிறா கணவன்ட்ட, இது ஒழுக்கமா? நீ அஞ்சு வேளை பஞ்சபூதத்தை வணங்குற நீ அடுத்தவளை தொடுவது ஒழுக்கமா? வயல்வெளியே காயுதையா, பயிரெல்லாம் வாடுதையா, ஆற்று நீர் வரும்போது தேக்கி வைக்கணும், ஆறு வற்றி போனா விளைச்சல் ஏதையா? ஆறு வரும்போது தேக்கி வைக்கணும், அந்த நேரத்துல நம்ம பொறுப்பா இருக்கணும்ல. வாழும்போது இருவருமே சேர்ந்து உழைக்கணும், வாழ்க்கை முழுதும் என் மடியில் நீயும் தவிழணும் அப்படிங்கிறான். நீ எங்க என்னுடைய மடியில் தான் நீ இருக்க வேண்டும் தவிர வேறொரு இடத்திற்கு செல்லக்கூடாது என்று மறைமுகமாக சொல்கிறார். பொருள் கொடுத்து சிற்றின்பம் நிரந்தரமையா, நிரந்தரமாயா? பொருள் கொடுத்து சிற்றின்பம் நிரந்தரமாயா? பேரின்ப மனைவியா நான் வாழிறேன் ஐயா, நான் ஒரு பேரின்பமாய் உனக்காகவே நான் இருக்கிறேன், ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவள் பேசுவதைப் போல ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன்.
நன்றி. அருமை, அருமை, நன்றி. அடுத்ததாக சமூக சிந்தனை.